அனைவருக்கும் வணக்கம். இங்கு கூடியிருக்கும் நம்முடைய பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க வந்து என்னுடைய அன்பு தம்பி மணி அவர்கள் இல்ல திருமண விழா. எங்க அன்பு சகோதரர் சொல்லலாம். நான் திருமணமாகி தைலாவில் வந்தபோது அந்த சண்முகண்ணனை நான் பார்த்தேன். அப்பதான் எனக்கு தெரியும். ஏற்கனவே வருவாங்க வீட்டுக்கெல்லாம், ஆனால் பழக்கம் இருக்காது. மயிலாப்பூர்ல எங்களுடைய தந்தையார் வீட்டுக்கு வந்திருப்பாங்க ஐயாவோட, அப்ப பார்த்துருக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு தெரியாது. நான் திருமணமாகி தைலாபுரம் வெஞ்சானம் வரும்பொழுது நான் பார்த்திருக்கேன். அவ்வளவு பாசமா பழகுவார். அந்த பாசத்தெல்லாம் சொல்லவே முடியாது. எத்தனை முறை ஐயாவுடைய தான் கூட போவாங்க. எத்தனையோ முறை வந்து நிறைய ஆபத்துல எல்லாம் கூட நம்ம ஐயாவை அவரோட உயிரை அவர் காப்பாற்றி இருக்கிறாரு. அவங்களுடைய அதுக்கப்புறம் தான் அவங்க பொண்ணுக்கு திருமணம் நடந்தது. இங்க இருக்க இங்கதான் கல்யாணம் தானேம்மா, நாங்கெல்லாம் வந்திருந்தோம் இல்ல, எல்லாரும் அம்மா ஐயா நாங்க எங்க நாத்தனார் எல்லாரும் வந்திருந்தோம். அவருடைய சண்முகண்ணனுடைய மகளுடைய திருமணத்திற்கு வந்து நடத்தி வச்சோம் இங்கே ஊர்ல தான். அந்த மாதிரி ஒரு நல்ல நினைவுகள். அவருக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது கூட திலகர் தெரு எங்க வீட்டுலதான் இருக்காரு. என்ன மணி? ஆமா, எங்க வீட்டிலேயே திலகர் வீட்லயே எங்க வீட்டு வெளியே அங்கேயே வீட்டுக்குள்ள அவர் அலுவலகம் இருக்கும். அந்த அலுவலகத்துல தான் இருப்பாரு. எத்தனை மருத்துவமனையும் எல்லாம் சென்னையில மேட்டா, அப்புறம் சாய் மருத்துவமனை, எல்லா மருத்துவமனைக்கும் அவர் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனாலும் அப்படியும் எங்க குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து அவர் உயிரை நல்லா தான் பாதுகாத்தாங்க. இருந்தாலும் அவருடைய உடல்நிலை காரணமாக இன்னைக்கு நம்ம அவரோட அவர் நம்மளோட இல்லை. இருந்தாலும் அவருடைய வாழ்த்துக்கள் என்னைக்குமே இருக்கும், நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதே போலதான் நான் முதல் முதல்ல மணி எனக்கு வீட்டுக்கு வரும்பொழுது இவர் சொன்ன சின்ன பையனாதான் வந்தாப்புல. நான் தர்மபுரியில 2014 எலெக்ஷன் நாங்க தேர்தல் போயிருக்கும் பொழுது திடீர்னு பக்கத்துல இருந்து ஒரு குரல், போடுங்கம்மா ஓட்டு, மாம்பழத்தை பார்த்து ஒரே கூச்சல். பார்த்தா என்ன சின்ன பையன், ஆனா அவ்வளவு உணர்வு, உள்ளமா இருக்கட்டும், உணர்வா இருக்கட்டும், ரத்தமா இருக்கட்டும், உணர்ச்சியா இருக்கட்டும், உயிரா இருக்கட்டும், எல்லாமே மாம்பழம் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படிதான் மணி, அப்படிதான் நான் மணியை பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு உணர்ச்சியா ஒரு வீரமிகுந்த ஒரு இளைஞராக தான் நான் மணியை பார்த்தேன். இன்னைக்கும் அப்படியே தான். இப்ப கூட போன வாரம் மாசம் வரைக்கும் நாங்க தர்மபுரியில தான் இருந்தோம். முழுக்க முழுக்க என்னோட கார்ல வந்துட்டு இருந்தாப்புல. அப்பயும் இதேதான், போற வர யார பார்த்தாலும் கையில மாம்பழம் சின்னத்தை அப்படி காமிச்சுன்னா, அண்ணா மாம்பழத்தை போட்டு போட்ட சொன்னேன், நீ என்ன இவ்வளவு மிரட்டுற அப்படின்னு கேட்டா அப்படிதான் கேட்பாப்புல, அண்ணா மாம்பழம் போடு அப்படின்னு போடுங்க சொல்லுன்னு இல்ல, மாம்பழத்தை தான் போடணும். அந்த அளவுக்கு ஒரு வீரமான துடிப்பான ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இளைஞர் மணி. நல்ல ஒரு குடும்பத்துல சத்யா வந்து இந்த குடும்பத்தை ஐக்கியமா இருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். எல்லா வளமும் பெற்று ஆரோக்கியத்தோட, குழந்தை குட்டிங்களோட, குடும்பத்தாரோட, இதே போல ஒரு நல்ல உணர்வோட சந்தோஷமா நீங்க வாழணுன்றதான் என்னுடைய வாழ்த்து. இன்னைக்கு எங்க பேர்லாம் படிக்கும் பொழுது சண்முகம் ரெட்டியார்னு படிச்சாங்க.
இந்த பகுதியில ரெட்டி பட்டம் தான். நம்ம எங்க கொள்ளு தாத்தா பேர் செங்காரெட்டியார், நீங்க தாத்தா பேர் விநாயகர் ரெட்டியார், இந்த மாதிரி தான் எல்லாரும் ரெட்டி பட்டம் தான். ஆனா நாங்க அந்த பக்கத்துல போனா கவுண்டர் பட்டம் வரும். இந்த ஊர்ல அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. எல்லா ஊர்லயும் ரெட்டில சிஎம் ஆனாங்க, நம்ம ஊரை தவிர. நம்ம தான் என்னைக்குதான் ஆக போறது தெரியல. கண்டிப்பாக. ஆனா அந்த ஒற்றுமை ஒண்ணு ஒரு நாள் வந்ததுன்னா அதுவும் நடக்கும். இந்த தருமபுரி தேர்தலில் நான் பார்த்தேன், அங்க எத்தனை சிங்கள மக்கள் இருந்தாங்க, அவ்வளவு பேரும் கிளர்ந்து வந்து அங்க வந்து ஓட்டு போட்டாங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய அலையில கூட இத்தனை லட்சம் ஓட்டு நம்ம வாங்கியிருக்கோம்னா அது நம்மளுடைய சின்னங்களை தட்டி எழுப்புனதுனால இந்த ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி இந்த தேர்தல் வந்து 24வது தேர்தல் வந்து நம்மளுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நம்மளுடைய ஈரத்தையும் தட்டி எழுப்பிய ஒரு தேர்தல் தான் நான் பாக்குறேன். அது 26 வரைக்கும் ஓடணும். இன்னும் அதை வேகமாக நம்ம செய்து நிறைய விஷயங்கள் சாதிக்கணும். இனி கீழேயும் மேலேயும் நான் நிறைய எம்எல்ஏ தான் பாக்குறேன். என்ன எல்லாரும் எம்எல்ஏ ஆகிட்டு அது ஒரு நம்ம ஆட்சியில ஒரு பங்கு வகிக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் நம்ம குழந்தைகள் இனி மணிக்கு நம்ம பண்றோம், நம்ம குழந்தைகள் வருங்கால சந்ததிகளுக்கு ஏதாவது செய்யணும். அவங்களுக்கு வந்து ஒரு படிப்பு இருக்கட்டும், வேலை இருக்கட்டும், அதுல ஒரு முக்கியமான நிலைமையில நம்முடைய குழந்தைகள் வளர வேண்டும், வர வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரத்தில் கண்டிப்பாக நமக்கு பங்கு இருக்கணும். அதுக்கு பங்கு வேணும்னா யார் பின்னாடியும் போயிட்டு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்முடைய நல்ல தலைவர்கள் பின்னாடி நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் இன்னைக்கு இருக்கிறாங்க. நல்ல நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய திட்டங்களை தெரிந்து கொண்டு எல்லோருக்கும் நான் போய் சொல்ல வேண்டும். ஏன்னா மணியெல்லாம் நான் பார்த்திருக்கேன், அவனுக்கு எல்லாமே அத்துப்படி, எல்லாம் கரெக்டா சொல்வாப்புல. இதெல்லாம் நம்ம கொண்டு வந்தோம். எந்த ஊர் போனாலுமே அக்கா இது நம்ம ஐயா சின்னையா கொண்டு வந்த திட்டம், இது நம்ம ஐயாவால தான் இவங்க படிக்கிறாங்க, எல்லாமே சொல்லுவாப்புல. அதை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் இருக்கணும், பெரியவங்களுக்கும் இருக்கணும். நிறைய பெரியவங்களுக்கு இடஒதுக்கீடு போராட்டம் எல்லாம் பார்த்துட்டு, ஆனா சின்ன பசங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது. அதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய இன்றைய இளைஞர்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு போய் கிராமத்தில் சேர்த்திருக்கிறார்கள் என்ற விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா நம்ம ஒரு ஒற்றுமையான, ஒரு வலிமையான, ஒரு ஆக்கப்பூர்வமான இளைஞர் சமுதாயத்தை கொண்டு வர வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் நம்மளுக்கு நல்ல ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் என்றால் ஒற்றுமையாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு இந்த இப்ப நிறைய பேர் இப்ப தேர்தலெல்லாம் வரும்போது எல்லாரும் ஒற்றுமையா ஒன்னா செயல்படுவோம். இந்த நேரத்துல மணி எப்படி ஒரு தேர்தல்ல ஒரு பிரச்சார பீரங்கியா இருப்பாப்புல, அதே போல எல்லாருமே ஒரு பிரச்சார பீரங்கியாக மாறி இந்த தேர்தல்களை எதிர்கொள்வோம், வாழ்க்கையை எதிர்கொள்வோம். இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரமாதமா இருக்கணும். இவங்க குழந்தைங்க வாழ்க்கை இன்னும் மிகப்பெரிய பிரமாதமான எதிர்காலம். மணியும் சத்யாவுடைய குழந்தை அன்புமணி என்கின்ற மணி சத்யாவோட குழந்தைகளுக்கு இதை விட பிரமாதமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.